புற பேசிட்டே மூஞ்ச சேட்டி கிராங்கறான்டா சேனமா போடா போய் சப்போட போறான் என்ன எத்தனி

வெளிச்சமா இருந்த <laughs> <laughs> <laughs>

கழிக்காம கணவன் போயிட்டு அப்பவே சாக்கடி செத்துட்டாருங்க ஓட்டுக்காரு சாக்கடி செத்துக்காரு

தப்பா நினைக்காதீங்க நான் வட மொழி எழுதிட்டு பேர் இந்தி இருக்கு வா பேசிட்டு இந்தியா எனக்கு தெரியாதுமா இந்தி எனக்கு தெரியாது தெரியாது மாலுமே ஆ கேடா மாலுமே இல்ல ஆ நெய் இல்ல தேங்கண்ண கல்லண்ண தான் அது அந்த கிதி கிதி நான் கோட சொல்லிக்கிறேன் பாபு நான் பேர் பாவி இல்ல கோனார் கோனார் பாபு நீ பேரு ஏமிரா

புரிய <laughs> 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 <laughs>

நாங்க பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவங்க ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பண்ணி ஓ யாருன்னா கல்விங்களா இல்லமா பழிவு படிக்கிற பாத்தீங்கன்னா பழிவு விட்டு நேரா வீட்டுக்கு போனோம் சுத்தி கலக்கறீங்க

ஒரு அம்மன் ஆலயம் என்று சொன்னால் திருவிழாவின் போது அம்மனுக்கு அலங்காரம் திருவிழா நடக்கும் ஆனா இந்த அம்மன் ஆலயமானது அடர்ந்த காணகத்திலே பாடறிந்த நிலையிலே காணப்படுகிறது இந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது கருத்த மேலே பெருத்த உருவத்தோடு காட்சியளிக்கின்றாலே இந்த அம்மன் யார் இவளுடைய பெயர் என்ன அம்மா ஊர்ல கோயில் இருந்தா ஊருல இருக்கா திருவிழா நடத்த ஆடம்பரமா நடக்கும் அம்மன் வீதி விழா வாட வேடிக்கை கலை நடக்குமே இந்த அம்மனும் அடுத்த காலகத்துல கருத்த வேடிகோடு பெரிய உருவத்தோடு காட்சி அளிக்கிறாளே இந்த அம்மன் பேர் என்னன்னு கேக்குறேன் அம்மா இந்த திருவேர் காத்திலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேர் காத்து கருமாரி அம்மன் ஆமாமா ஐயா

அம்மா கோயில்னு ஒரு ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும் இந்த அம்மனோ கருத்த வேடியோடு இருக்கிறா பெரிய உருவத்தோட இருக்கிறான் ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் செலவழித்திருக்கிறாங்களே இந்த அம்மன் யாரு அப்படி இருக்கிறா இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்குறேன் அம்மா இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியாக போய் பார்க்கலாலும் எனக்கு முன்னே இந்த பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க